வகுப்பறையில தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மாணவிய வகுப்பாசிரியர் எழுப்ப முயற்சி செய்றாங்க. ஆனா அந்த சிறுமி எனக்கு தூக்கம்தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவ செய்யற நடவடிக்கையெல்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அந்த சிறுமியோட பெயர் மன்சி. அவளை வகுப்பாசிரியரும் சக மாணவிகளும் கூப்பிடும்போது அவ சலிப்பை வெளிப்படுத்துறா. பல முறை அவளை கூப்பிட்டதுக்கு அப்புறமாவும் அவ எழுந்து பார்த்துட்டு மறுபடியும் தலையை சாய்ச்சி தூங்க ஆரம்பிச்சிடுறா. இப்படியே மாறி மாறி தூக்கம்தான் எனக்கு முக்கியம், என்னை தொந்தரவு செய்யாதீங்கன்ற மாதிரியே பாக்குறா. இத அந்த சிறுமியோட ஆசிரியர் தன்னோட செல்போன் கேமராவில் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ இணையத்துல வெளியாகி அதிக அளவுல பகிரப்பட்டு வருகிறது.